மூதாட்டி நகை பறிப்பு போலீசில் சிக்கிய தவெக தொண்டர் விஜய் கூட்டத்தில் நடந்த கூத்து. நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூரில் சனிக்கிழமை பிரச்சாரத்தை தவெக தலைவர் விஜய் மேற்கொண்டார். இதற்காக சென்னையில் இருந்து இன்று காலை தனி விமானத்தில் புறப்பட்டு திருச்சி விமான நிலையம் வந்தார். அங்கிருந்து கார் மூலம் நாகப்பட்டினத்திற்கு வந்தடைந்தார். திருச்சியில் கடந்த வாரம் பிரச்சாரம் மேற்கொள்ள விஜய் வருகை தந்தபோது விமான நிலையத்திற்குள் தொண்டர்கள் குவிந்ததால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இம்முறை திருச்சி விமான நிலையத்திற்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு விஜயை வரவேற்க வந்த தொண்டர்கள் அனைவரும் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்த நிலையில் நாகப்பட்டினம் தவெக பரப்புரைக்கு பொது மற்றும் தனியார் சொத்துக்கள் சேதம் ஏற்பட்டால் பொறுப்பேற்க வேண்டும், சிலைகள் இருக்கும் இடங்களில் ஏறக்கூடாது என்பது உள்பட இருபது நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி வழங்கினர். இந்த நிலையில் நண்பகல் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து மணி முதல் ஒரு மணி வரை முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே விஜய் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று போலீசார் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இதனையடுத்து தவெக தலைமை தொண்டர்கள் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க அறிவுறுத்தியிருந்தனர். ஆனால் சற்று நேரத்தில் விஜய் பரப்புரையை தொடங்க இருந்த நிலையில் அவரை பார்ப்பதற்காக விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள பகுதிகளில் குவிந்திருக்கும் தொண்டர்கள் அங்குள்ள வீடுகள், மொட்டை மாடிகள் போன்ற உயரமான பகுதிகளில் ஆபத்தான முறையில் ஏறி நின்று டிவிகே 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 என கோஷமிட்டு வந்தனர். இந்த நிலையில் சென்னை அருகே மூதாட்டி ஒருவர் நடந்து வீட்டிற்கு சென்றபோது அந்த வழியாக ஹெல்மெட் அணிந்து பைக்கில் சென்ற தவெக தொண்டர் கௌதம் மூதாட்டியை வீட்டில் இறக்கிவிட்டு விடுகிறேன் என கூறி தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றிச் சென்றுள்ளார். இதன் பிறகு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியை அடைந்ததும் மூதாட்டியை இறக்கிவிட்ட கௌதம் பெட்ரோல் போட்டு வருவதாக கூறி சென்றுள்ளார். இதனையடுத்து நடந்து சென்று கொண்டிருந்த மூதாட்டியை பின்தொடர்ந்த கௌதம் மூதாட்டி அணிந்திருந்த மூன்று சவரன் நகையை பறித்து சென்றிருக்கிறார். இது தொடர்பாக காவல்துறையிடம் மூதாட்டி மலர் புகார் அளித்துள்ளார். அவரது புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் அதன் அடிப்படையில் விசாரணையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் காவல்துறை வாகன சோதனை நடத்திய போது சந்தேகத்திற்கிடமான வகையில் பைக்கில் வந்த கௌதமை கைது செய்து விசாரித்தனர். அப்போது மூதாட்டியிடமிருந்து செயின் பறித்ததை ஒப்புக்கொண்டார். கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற விஜய் கட்சி மாநாட்டிற்கு நிர்வாகிகளை காரில் அழைத்துச் சென்றதால் ஏற்பட்ட கடன் சுமையை தீர்ப்பதற்காக மூதாட்டி அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை பறித்து சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமை மக்களை பார்க்க வருகிறேன் என்கிற பெயரில் அவரது தொண்டர்களால் மக்களுக்கு இடையூறு செய்து வருகிறார். மறுபக்கம் விஜய் மாநாட்டுக்கு சென்றபோது வாங்கிய கடனை கட்ட மூதாட்டி சங்கிலியை விஜய் தொண்டர்கள் பறிக்கும் அவலம் அரங்கேறி வருவதை பார்க்கும்போது விஜய் பனையூரை விட்டு வெளியே வராமல் இருப்பதே தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு என்கிற கருத்தும் நிலவி வருகிறது.